ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த கோதா ஸ்துதி 16வது ஸ்லோகம். த்வத் மௌலி தாமனி விபோஹோ சிரசா கிருஹீதே ஸ்வச்சந்த கல்பித சபீதிரச பிரமோதாः மஞ்சுஸ்வனா மதுலிகோ விததுஹு ஸ்வயம் தே ஸ்வாயம்வரம் கமபி மங்களதூர்யகோஷம் ஸ்வாயம்வரம் கமபி மங்களதூர்யகோஷம் த்வத் மௌலீதாமனி விபோஹோ சிரசா கிருஹீதே ஸ்வச்சந்த கல்பித சபீதி ரச பிரமோதாः மஞ்சுஸ்வனா மதுலிகோ விததுः ஸ்வயம் தே ஸ்வாயம்வரம் கமபி மங்களதூர்யகோஷம் ஸ்வாயம்வரம் கமபி மங்களதூர்யகோஷம். மங்களதூரிய மங்களவாத்தியங்களின் கோஷம். இது சுவாயம்பரம் கமபினா தே சுவாயம்பரம் உன்னுடைய ஸ்வயம் தேவரீருடைய சுயம்பரத்தில் ஒலித்த மந்திர வாத்தியங்களின் கோஷம். அந்த கோஷம் எப்படி இருக்குது அதை சொல்கிறார். முதல்ல பாருங்க. துவத்து மௌலிதாமணி தேவரீர் சென்னியில் சூடி களைந்த மாலையை விபவோகோ சிரசா கிரகீத்தே பெருமான் பிரியத்தோடு தலையால் ஏற்றுக்கொள்கிறான். இந்த சென்னியில் சென்னுயில் தவப்படுறது சென்னியில், சென்னினா தலையில் சூடி களைந்த தேவரீர் சென்னியில் சூடி களைந்த மாலையை பெருமான் பிரியத்தோடு தலையால் ஏற்றுக்கொள்கிறான். கிரகீத்தே ஏற்றுக்கொள்கிறான். சிரசான்னா தலையால். மதுலிகோ அப்படின்னா தேனை அருந்தும் வண்டுகள். மதுலிகா மதுலிகா அப்படின்னா தேனை பீஸ்ன்னு அர்த்தம், தேனீக்கள்னு அர்த்தம். தேனை அருந்தும் வண்டுகள் ஸ்வச்சந்த கட்டுக்கு அடங்காமல் ஃப்ரீயா கல்பித தங்கள் இஷ்டத்துக்கு சபீதி ரச பிரமோதாக மாலையின் பூக்களில் உள்ள தேனை நிரம்ப அரும்பி மயங்குகின்றன. அதாவது தேவரீர் சென்னியில் சூடி களைந்த மாலையை பெருமான் தலையால் ஏற்றுக்கொள்கிறான். அந்த மாலையில் உள்ள தேனை அருந்துவதற்காக தேனீ கூட்டங்கள் இஷ்டத்திற்கு தேனை அருந்தி மயங்கிய நிலையில் இருக்கின்றன.
மஞ்சுஸ்வனா இனிய ரீங்காரத்தையும் அவர்கள் ஸ்வயம் விததுகு தாங்களாகவே எழுப்புகின்றன. அர்த்தமானது உங்களுக்கு? ஸோ ஆண்டாள் சூடிக்களைந்த மாலையை பெருமான் தலையால் ஏற்றுக்கொள்கிறான். அந்த மாலையில் உள்ள பூக்களில் உள்ள தேனை அருந்துவதற்காக வண்டுகள் வருகின்றன. அவைகள் தேனை வயிறார உண்டு ஒரு மயங்கிய நிலையில் இருக்கின்றன. ரீங்காரமும் அவைகளாகவே செய்கின்றன. கற்பனார்த்தம் உங்களுக்கு? இந்த நாதம், இந்த ஒலி இருக்கே, தே ஸ்வாயம் வரம் தேவரீர்து ஸ்வயம்பரத்தில் ஒலித்த கமபி பலவிதமான, கமபின்னா ஏதோ ஒருன்னு அர்த்தம், நம்ம பலவிதமான அர்த்தம் பண்ணிருந்து பலவிதமான மங்கள தூரிய மங்கள வாத்தியங்களின், மங்கள அர்த்தம் புரிகிறது, தூரியன்னா வாத்தியம், மங்கள தூரிய கோஷம், கோஷம் போன்று இருக்கிறது, மங்கள வாத்தியங்களின் கோஷம் போன்றிருக்கிறது இந்த தேனீக்கள் எழுப்பிய ரீங்காரம். அதான் அர்த்தம். நம்ம சௌரிய தோசம் எல்லாம் 100 தரம் படிச்சுடலாம். தேவரீர் சென்னியில் சூடி களைந்த மாலையை பெருமான் தலையால் ஏற்றுக்கொள்கிறான். தேனை அருந்தும் வண்டுகள் கட்டுக்கு அடங்காமல் தங்கள் இஷ்டத்திற்கு மாலையின் பூக்களில் உள்ள தேனை நிரம்ப அரும்பி மயங்கிய நிலையில் இருக்கின்றன. இனிய ரீங்காரத்தையும் அவர்கள் தாங்களாகவே எழுப்புகின்றன. இந்த நாதம் தேவரீரது ஸ்வயம்பரத்தில் ஒலித்த பலவிதமான மங்களவாத்தியங்களின் கோஷம் போன்றிருக்கிறது. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தமாக கொள்ளலாம். இப்படி இருக்குது ஸ்லோகம். திருப்பி ஒரு தரம் படிச்சுடலாம். த்வத் மௌலிதாமணி விபோஹ சிரசா கிருஹீதே ஸ்வச்சந்த கல்பித சபீதி ரச பிரமோதாக மஞ்சுஸ்வனா மதுலிகோ விததுஹு ஸ்வயம் தே ஸ்வாயம்வரம் கமபி மங்களதூர்யகோஷம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.